வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் திருநகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முல்லை நகர் தாங்க வந்திருக்கோம். இங்கே டிடிசிபி ரெரா அப்ரூவ் பெற்ற புதிய வீட்டடி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி தார் ரோடு வசதி கொடுத்துருக்கோங்க. இது நம்மளோட ஓன் சைட்டுங்க. நம்மளோட இந்த லேஅவுட்டில் இருபத்தி ஒரு பிளாட்டுகள் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ மூணு பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோங்க. நம்ம லேஅவுட் பக்கத்தில் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால முப்பது அடி நிலத்தடி நீர் நமக்கு கிடைக்குங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம லேஅவுட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹாஸ்பிட்டலோட ப்ரைவேட் லேண்டு இருக்குங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா அனதர் ஹாஸ்பிட்டலோட ப்ரைவேட் லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய Mullai Nagar Brinda snacks and sweets பக்கத்தில் அங்கே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. மக்களே, இந்த லேஅவுட்டில் டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கிறதுனால எண்பது சதவீதம் வரைக்கும் பேங்க் லோன் வசதி நீங்களே வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கோங்க. எழுபத்தஞ்சு வருஷம் ஈஸி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ப்ளஸ் லீகல் ஒப்பீனியன் இருக்குங்க. மக்களே, இந்த பிளாட்டை நீங்கள் சைட் விசிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டைரக்ட் மேனேஜர் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எந்தவித புரோக்கர் கமிஷனும் கொடுக்க தேவையில்லை. நன்றி, வணக்கம், tata, bye bye, thank you so much.